அனைவருக்கும் வணக்கம். நாம் உடலை சுத்திகரித்தல் என்றால் என்ன? உடம்பை நாம் சுத்தம் செய்ய வேண்டும், அதுதான் விஷயமே. நாம் தினமும் காலையில் குளிக்கிறோம், பல்லு விளக்குறோம், தொண்டை வரைக்கும் தான் சுத்தப்படுத்துகிறோம். அப்படி நாம் தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்திட்டு நம்ம உணவு பாதை முழுவதையும் சுத்தம் செய்யவில்லை, அதான் விஷயமே. நம்ம உணவு சாப்பிட்றோம். இந்த உணவு சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு எப்படி பயன்படுத்துன்னு பாருங்க. படிச்சதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு எப்படி உடம்பை நம்ம பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, அஹ், திடக்கழிவாக, சாலிட் வேஸ்டாக, திடக்கழிவாக, the body expel the solid waste first, திடக்கழிவாக அது வெளியேற்றுகிறது. And liquid waste by the toxin through urine, அதாவது திரவ கழிவாக சிறுநீர் மூலமாக வெளியேற்றுகிறது. மூன்றாவதாக the third remaining poison accumulate on the alimentary canal uh, when the sleeping time at the night. நாம் இரவில் தூங்கும் பொழுது இரவில் தூங்கும் பொழுது அந்த விஷம் பூரா உணவு பாதையில் படி படுகிறது. அந்த விஷயத்தை தான் நாம் காலையில் எழுந்தவுடன் that poison we will clean the brushing at the morning. We will clean the brushing at the morning until throat, till throat. நாம் தொண்டை வரைக்கும் காலை எந்திரித்து சுத்தப்படுத்துகிறோம். But the real water date system says about that accumulated poison should should be get down to the alimentary canal. That is a main important. அதாவது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை வேக வைத்த காய்கறியின் மூலமாக பெருங்குடலுக்கு கொண்டு வந்து அது சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்ப அந்த சுத்தம் செய்வது என்றால் என்ன? அதாவது அட்டாங்க யோகத்தில் ஏழாம் அறிவை பெற்ற அட்டாங்க யோகத்தில் முதல் விதி பாருங்க. ஆஹ், அட்டாங்க யோகம் இரண்டாவது படியில் உள்ள நியமத்தின் முதல் விதி தூய்மை, அதாவது அகத்தூய்மை. அகத்தூய்மைனா உள்ளே இருக்கிற தூய்மை என்று பொருள். நாம் இதுவரைக்கும் புற தூய்மை தான் பண்றோம், அகத்தூய்மை பண்ணவே இல்லை. ஆக நாம் அகத்தூய்மை செய்கின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியம் எப்படி கிடைக்கிறது? அகத்தூய்மை என்றால் என்ன? இதை வாங்கி அதை அனைவரும் படிங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறநூறு காணொளி போட்டிருக்கேன், நாலாயிரத்தி அறநூறு வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்து நீங்க செய்யலாம். முறையாக ஆசிரியரை சந்தித்து கட்டணம் கொடுத்து படித்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். என்ன பண்ணாலும் உங்க சொந்த அறிவை வைத்துக்கொண்டு கேள்வி கேட்கும் பொழுதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இது பரிணாம பிரச்சனை. குறைந்தபட்ச ஆசிரியரோடு நீண்ட காலம் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்ய முடியும். அவசரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் செய்தாலும் கூட அதிக பிரசங்கித்தனமாக பொருள் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கிடையவே கிடைக்காது.
உற்றிலி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நடை முனியாது கற்றல் நன்றே. அதாவது இலவசமாக எதையும் பெற்றுக்கொள்ளாதீர்கள் என்று திருக்குறள் சொல்கிறது. இது செய்முறை கல்வி. ஒரு ஆசிரியரை முறையாக மரியாதைத்து அவரிடம் சென்று கேட்டு இந்த நீர் உணவுமுறை கற்று நீங்கள் நூறு ஆண்டுகள் வாழ போறீங்க. அதுக்காக குறைந்த ஒரு கட்டணத்தை கொடுக்காமல் நீங்கள் செய்வது இயற்கைக்கு புறணாவது. பல பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க, ஏதோ பெரிய தியாகி மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. இதை நீங்கள் கட்டாயமாக கைமாறு கொடுத்து கொண்டுதான் பண்டமாற்று செய்துதான் நீங்கள் செய்ய வேண்டும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூய்மையே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தா என்று சொன்ன மாதிரி அந்த காலத்துல பண்டமாற்று இருக்கிறது. கெட்டு போகிற பொருளை கொடுத்து விட்டு, கெட்டு போகின்ற பொருளை கொடுத்து விட்டு நல்ல ஒரு நல்ல பொருளை பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வேண்டும். இப்போது உடலை சுத்தகிருத்தி என்றால் என்ன? யோகிகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக செய்து காட்டினார்கள். ஏழாம் அறிவை பெற்ற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். நாம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஒற்றை செல் தாவரத்திலிருந்து தோன்றினோம். ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக we are we have been we have we have been living from five hundred million years ago. நாம் ஐநூறு கோடி ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம தோன்றி ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் தோன்றி வாழ்ந்து வருகிறோம். அப்படி வாழ்ந்து வருகின்ற நாம் படிப்படியாக ஒன்றாம் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலைக்கு மாறினோம். ஆறாம் நிலைக்கு மாறி ஏழாம் நிலை இயற்கை சக்தியில் வாழுகின்ற பொழுதுதான் நமக்கு இந்த ஆரோக்கியம் என்னன்னு கிடைக்குது. வணக்கம். இதைத்தான் சித்தர்கள் கண்டுபிடித்து கொடுத்தார்கள். ஆக நியமத்தில் முதல் விதி அட்டாங்க யோகத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு விதி இருக்கு. அட்டாங்கத்துக்கு முதல் எட்டு விதி இருக்கு. இயமம் நியமம் சொல்லுவாங்க. அதுல ரெண்டாவது நியமத்தில் முதல் விதி அகத்தூய்மை தேவை. அதைத்தான் திருமூலர் தூய்மை அருளூன் சுருக்கம் பொறை செய்வுன்னு சொல்லுவார். இந்த தூய் இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் வந்து எந்த யோகா மன்றத்திலும் தெரியாது. ஏன்னா குறிப்பாக பதஞ்சலி என்ன சொல்றாரு, அதுக்கு சமமாக பதஞ்சலி என்ன சொல்றாரு, ரெண்டு பேரும் தான் உலகத்துக்கே யோக முறையை சொல்லி கொடுத்தவங்க. இரண்டே உலகத்திலே ரெண்டே பேர் தான் யோகத்திற்கு தத்துவம் எழுதினார்கள். இது வந்து இந்தியாவில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கே திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு, பதஞ்சலி என்ன சொல்லியிருக்காரு தெரியாது. என்ன இந்த கம்பேர் ஒப்புமை பார்க்கணும். எப்பொருள் யார் யாரை கேட்கணும். To grasp the truth from everywhere from every one is wisdom ஃபேர்ம்பாங்க. எப்பொருள் யார் யாரை கேட்பணும். ஆக ஒப்புமை பார்க்காமல் தான் இந்தியாவில் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக காலத்தை வீணாக கழிச்சிருக்கிறாங்க.
நம்ம வந்து மேற்கு நாட்டு படையெடுப்பால், குறிப்பாக வெள்ளைகளுடைய படவெடி படையெடுப்பால் நம்ம கட்டடக்கலை, வானியல் கலை, சொல்லியல் கலை எல்லாம் இழந்துட்டோம். கடைசியில் ஒன்னே ஒன்று யோகக்கலை மட்டும்தான் தப்பிச்சிருக்குது. இதை வைத்துக்கொண்டு நாம் பக்தி மார்க்கில் போக முடியாது. பக்தி மார்க்கம்னா பக்தியே படித்து அப்படியே உயர விடுவது. கர்ம மார்க்கம்னா கர்மத்தையே செஞ்சு அப்படியே உயர விடுவது. ஞான மார்க்கம்னா படிச்சுக்கிட்டே உயர விடுறது. இதெல்லாம் சாத்தியம் இருக்கான்னா இல்லை. நமக்கு ஒரே மார்க்கம் யோக மார்க்கம் மட்டும்தான். அது ராஜயோக மார்க்கம் மட்டும்தான். சித்தர்கள் தான் இந்தியாவில் நமக்கு வாழ்ந்து காட்டினாங்க. இப்போ உடலை சித் உடலை சுத்திகரித்தல் என்றால் என்ன? டாக்டர் இந்த இவர் வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இந்த கிளீனிங் த பாடின்னு சொல்லுவாங்க. அதில் நான் சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் நான் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன். நமது உடலில் பல வகையான விஷப்பொருட்கள், நாம் உணவோடு சேர்ந்து விஷத்தையும் சாப்பிடுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். விஷம்னு தனியாக நம்ம சாப்பிட்றதில்ல. விஷம் என்று தனியாக மனிதன் யாரும் சாப்பிடுகின்ற சாப்பிடுவதில்லை. நாம் உணவோடு சேர்ந்து விஷத்தை நாம் சாப்பிடுகிறோம். நீங்க எந்த நோயாக இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ உலகத்தை அச்சுறுத்துகின்ற பத்து வகை நோயின்னு சொல்றாங்க. ரொம்ப கொடியமான நோய். இந்த பத்து வகை நோயை சொல்லி காமிக்கிறேன். அந்த பத்து வகை நோயை எப்படி குணமாக்குறது ஒரு குறைந்த செலவில்? ஒரு சாதாரண இப்போ நீங்கள் நேச்சுரோபதி சென்டருக்கு போனீங்கன்னா ஒரு பத்து நாள் பயிற்சி இருக்கும். பத்து நாள் ஏதோ ஒரு ப பயிற்சி கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா வாங்குறாங்க. சில யோகா மன்றங்களை பார்த்தா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் வாங்குறாங்க. பத்து நாள் தங்கினா ஐம்பதாயிரம் வாங்குற யோகா மன்றம் இந்தியாவில் இருக்கு. பத்து நாள் மட்டும்தான் பயிற்சி கொடுப்பாங்க. அப்போ வெறும் திரவாகத்தை மட்டும் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஏன் இலக்கு இல்லாதது, அது அது வியாபார நோக்கத்துக்கு செய்யப்படுவது. ஆக இலக்கே இல்லாத அதுதான் நம்ம எல்லாம் சொல்லித் தர்றாங்க. அப்ப ஒரு சாதாரண சின்ன நோய் நோய்க்கிறதுக்கு ஐம்பதாயிரம்னா நீங்க மருத்துவமனைக்கு போனால் அஞ்சு லட்சம் ஆகும். மூட்டு வலிக்கெல்லாம் பத்து லட்சம் இல்லாம குறைஞ்சபட்சம் ஒரு காலை சரி பண்றதுக்கே நாலு லட்சம் கேட்கறான். அது போக இன்னொரு காலை சரி வரைக்கும் நாலு லட்சம், எட்டு லட்சம், அது போகிற தங்குறதுக்கு ஒரு லட்சம், ஒன்பது லட்சம் இல்லாம நீங்க சும்மா சாதா நல்லா கூட முடியாது. ஏதாவது உள்ள ஒட்டி வைப்பாங்க. இப்ப நான் இது வரைக்கும் நான் விசாரிச்சதுல ஒன்பது லட்சம் என்ன மா நண்பர் ஒருத்தர் பண்ணிட்டு வந்திருக்காரு, ஒன்பது லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. எந்த முன்னேற்றம் இல்லை, படுத்த படுக்கையாட்டே இருக்காரு. புரியுதுங்களா? ஆகினால இந்த சிஏடின்னு சொல்லக்கூடிய அந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிஏடின்னு சொல்லக்கூடிய கரோனரி ஆர்டரி டிசீஸ், அதாவது ஆர்டரி டிசீஸ்னாவே இதய அடப்பு நோய், ரத்த நாளங்கள் அடக்கிற நோய், இந்த கரு சிஏடின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆபத்து. பதினாறு வயசு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் வேலை செய்யறவங்க, எப்ப பார்த்தாலும் இந்த மூணு வேளை ஏழு வேளை பிரியாணி திங்கிறவங்க, அப்புறம் லஸ்ஸா சாப்பிட்றவங்க, பீஸா சாப்பிட்றவங்க, பர்கர் சாப்பிட்றவங்க, அந்த மாதிரி சாப்பிட்றவங்கள லக்ஸுரி லைஃப்ல உட்காந்துருக்காங்க பாருங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அமெரிக்காவுக்கு வேலை செய்யறவங்க இவங்கெல்லாம் பார்த்து உட்காந்துட்டே வேலை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் இருபத்தி ரெண்டு வயசுல மாரடைப்பு வருது. எங்கிட்ட வர நிறைய பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்தவங்க, அப்புறம் இந்தியாவில் வந்து அமெரிக்காவுக்கு வேலை செய்யக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வேலை செய்யறவங்களுக்குலாம் இந்த சிஏடி வருது. பயங்கரமான நோய். அவங்க என்ன நேரடியாக கடையில பார்சல் பண்ணி வாங்கி அந்த எறும்பு தோல் மாதிரி இருக்கிற அந்த உணவை வாங்கி சாப்பிட்றான். அந்த சுவையை நானும் சாப்பிட்டு பார்த்தேன். அந்த பீஸா சாப்பிட்டு பார்த்தேன். பீஸாங்கிற ஜவ்வு மாதிரி இருக்கும். ஒரு அப்போ மைதாவில் செய்யப்பட்டது. அப்புறம் செயற்கை செயற்கை பழச்சாறு தான், செயற்கை ஊறுகாய், அப்புறம் செயற்கை தக்காளி சாசுன்னு சொல்லக்கூடிய தக்காளி குழம்பு எல்லாம் செயற்கை. வாயில வச்சாவே சகிக்க முடியறதில்ல. அது என்ன சுவை, எப்ப தயாரிச்சது, என்னன்னே தெரியறதில்ல. அந்த மேலே போட்டிருக்கிற உணவுகளும் வெறும் அட்டைப்பட்டியில் போட்டு கவர்ச்சியா வருது, ஒரு உள்ள பார்த்தா எறும்பு தொலைச்சிங்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சிஏடி, ஸ்ட்ரோக்கு. இன்னைக்கு வந்து மூட்டு வலி போகிற ஸ்ட்ரோக் நடுங்க. இன்னைக்கு மூட்டு வலி இல்லாதவங்க யாரும் கிடையாது. அந்த ஸ்ட்ரோக்குன்னு என்ன தெரியுமா? வாயுன்னு பேரு, வாதம்னு பேரு. அது வாதத்துல ரொமாட்டிக்னு இருக்குது, ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆர்த்தரைட்டிஸ் இருந்தது, ருமாட்டிக் இருக்குது. பாலை விட்டா மட்டும் உங்களுக்கு ஆர்த்தரைட்டிஸ் சரியா போயிடும், சரிங்களா? அப்புறம் ரெஸ்பிரேட்டரி இல்னஸ், நுரையீரல் தொற்று நோய். இன்னைக்கு நுரையீரல் தொற்று நோய் எங்க பார்த்தாலும் இருக்குது. இன்னைக்கு போய் இன்னைக்கு இப்போ குழந்தைகளுக்கு நுரையீரல் தொற்று நோய் நிறைய இருக்கு. நேற்று கூட நம்ம பார்த்துட்டு வந்து ஒரு மருத்துவமனைக்கு போயிருந்தேன். பார்த்து குழந்தைகள் அவன் மேலேயே போட்டிருக்கிறான். குழந்தைகளுக்கு சிறு வயசுல எப்படி எவ்வளவு நோய் வருதுன்னா, நீ இந்த பாலை கொடுக்கறனால தான், சாதாரண பாலை கொடுக்கறனால தான். அதுக்கப்புறம் சிஓபிடி, இந்த கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ் பார்த்தீங்கன்னா நுரையீரல் குழாய்களுக்கு இருக்கிற அடப்பு நோய், இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய அடப்பு நோய், நுரையீரலிருந்து இதயத்துக்கு வரக்கூடிய குழாய்கள், அதாவது இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள், நுரையீரலிருந்து இதயத்துக்கு வர ரத்த குழாய்கள், இது சிஓபிடி தான் ரொம்ப ஆபத்தானது. இதெல்லாம் தப்பிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் கேன்சர், அது சொல்லவே தேவையில்லை. டயபெட்டிக்ஸ் இன்னைக்கு எண்பது, இன்னைக்கு குறைஞ்சபட்சம் அறுபது விழுக்காடு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு சக்கரை நோய் தான். அதுக்கப்புறம் வந்து அல்ஜீமர். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா இந்த காற்று உணவுல நீர் உணவுல இருக்கின்ற பொழுது நினைவாற்றல் அதிகமாகுது, தூக்கம் குறையுது, சோர்வு வர்றதில்லை. இதுக்கு நானே உதாரணம். எனக்கு அறுபத்தஞ்சு முடிஞ்சு போயிடுச்சு, அறுபத்தஞ்சு முடிஞ்சு அறுபத்தி ஆறு தொடங்கிடுது. சுறுசுறுப்பு குறையிறதே இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் வெகு தூரம் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து ரெண்டு எட்டு பதினஞ்சு ஆயிடுச்சு. உடனே வந்து மேடம் வீட்டுக்கு மேலே ஒடியாந்து வந்து டப்புன்னு மறுபடியும் வகுப்பு நடத்தி ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு மூணு ரெண்டு பேர் வந்தாங்க. வகுப்பு நடத்திட்டு தான் முடிச்சேன் நான். அந்த மாதிரி தான். அப்போ சோர்வு வர்றதில்ல. காலையில் நாலு முப்பதுக்கு எந்திரிச்சாச்சு, வகுப்பு நடத்திட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேர் வரல, பத்து மணி இப்போ நானே நடத்திக்கிட்டேன். இப்போ ஐயா ஒருத்தர் வந்திருக்காரு. சரி, அப்புறம் டயோரியா, அது ரொம்ப மோசமான நோய். டயோரிங்கிறது வந்து காலரா நோய் மாதிரி வைத்து போயிட்டே இருக்கும். அப்புறம் டிபி, இந்த டிபிங்கிறது நுரையீரல் நோய் தொற்று நோயின்னு சொல்லுவாங்க டிபி. அப்புறம் சிரோசிஸ், சிரோசிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் வீங்கி போகிறது. அதாவது இந்த காய்ந்து போன பலாப்பழம், இந்த காய்ந்து போன பலாப்பழம் பார்த்துருப்பீங்க, பலாப்பழம் பார்த்துருப்பீங்க, முள்ளு முள்ளா இருக்கும். அது காய்ந்து போன பலாப்பழம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்படி காஞ்சு போன ஒரு மர வண்ணத்துல முள்ளு முள்ளா இருக்கும், அந்த மாதிரி கல்லீரல் மாறிடும். அது தக்காளி பழம் மாதிரி இருக்க வேண்டிய அந்த அந்த தக்காளி பழம் மாதிரி பல பல பழன்னு இருக்க வேண்டிய அந்த கல்லீரலானது காய்ந்து போய் அங்கங்க முள்ளு முள்ளா எந்திரிச்சிருந்துன்னு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப கொடூரமானது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க, ஃபேட்டி ஆசிட், ஃபேட்டி லிவர்பாங்க, ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆபத்தானது. அப்புறம் இத்தனையும் இந்த சுத்தப்படுத்தல் மூலமா போயிருது. ஒரு குறைந்த செலவில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தப்பிக்க முடியாத நீங்க சுத்தம் பண்ணிக்கலாம். நமது உடலில் பல விஷப்பொருட்கள் தங்கி உள்ளன. அது எப்படி சுத்தப்படுத்துவது? இந்த மாதிரி கொடிய நோய்கள், இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரையே கிடையாது. இதுக்கு தீர்ப்பதே, இதை தீர்த்து போடுறேன்னு யாரும் சொல்ல முடியாது. உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றாத வரைக்கும் இந்த கொடிய பத்து நோய் நீங்க தப்பிக்க முடியாது. முதலில் காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ காபி உள்பட அருந்தக்கூடாது. முடிந்த அளவு தண்ணீர் குடித்து வர வேண்டும். இந்த முடிந்த அளவு தண்ணீர் குடிக்குதுன்னா சிறிதளவு முப்பது எம்எல், நாற்பது எம்எல், ஐம்பது எம்எல் எப்பவுமே இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கணும். அப்பப்போ அப்பப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நாற்பது எம்எல் இந்த மாதிரி ஒரு பதினோரு மணி வரைக்கும் எப்பயுமே நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் தண்ணீர், அவ்வளவுதான். அந்த தண்ணியை குடிச்சு காட்டுறது வேண்டாம், சும்மா ரெண்டு மடக்கு மூணு மடக்கு அவ்வளவுதான். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இது நூறு எம்எல் இருக்கு. இதுதான் அளவு. இப்போ நான் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது எம்எல் சாப்பிட்ருப்பேன். இது எப்பயுமே வயிற்றுல இருக்கணும்னு பார்த்துங்க. இதை வந்து தவறாகவே சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது அஞ்சு லிட்டர் சாப்பிட்றது, மூணு லிட்டர் சாப்பிட்றது, ஒரே நேரத்தில் ஒரு இளநீ அட்டி அடிக்கிறது. இளநீ வாங்கினாலும் கூட அது இளநீல பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் ஐநூறு எம்எல் தண்ணி இருக்கும். அதில் நீங்கள் அந்த தண்ணி கூட நீங்கள் குடிக்கலாம். அதை கூட நீங்கள் பத்தா பிரித்து தான் சாப்பிடணும். நீங்கள் தெளிவு குடித்தாலும் தெளிவு சில பேர் குடிப்பாங்க, தெளிநீர் குடிப்பாங்க. அருமையான மருந்து இல்லாத நல்ல நல்ல உணவு தான். அதையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஐம்பது ஐம்பது எம்எல்லாம் பிரித்து குடிக்கணும். அது ஒரு நாள் வரைக்கும் நீ வச்சுக்கலாம். அப்படித்தான் குடிக்கணுமே தவிர ஒரே முட்டை குடிப்பதனால எந்த நன்மையும் இல்லை. முட்டாளுகள் நம்பர் நம்பர் முட்டாளுக ஒரே நேரத்தில் ஒரு லிட்டர் குடிக்கிறது, ஒரே நேரத்தில் ஒரு இளநீ குடிக்கிறது முட்டாள்தனமானது. சரிங்களா? இப்படி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா அந்த பத்து மணி பதினோரு மணிக்கு போல கடுமையான துர்வாடையோடு அந்த கொடுமையான மஞ்சள் நீர் வெளியேறும். இதனால் விஷத்தன்மைகள் விஷத்தன்மைகள் சிறுநீர் மூலமும் மலக்குடல் மூலமும். பாருங்க, நீங்க தண்ணீரை அருந்தீங்கன்னா இயங்காத சிறுகுடல் பெருங்குடல் இயங்க ஆரம்பிக்கும். காய்ந்து போன, அதாவது சாதாரண உணவினால சிறுங்குடலும் பெருங்குடலும், குறிப்பாக பெருங்குடல் பூரா சுருங்கி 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 காய்ந்து போன மாலை மாதிரி இருக்கும். காய்ந்து போன பூ மாலை பார்த்தீங்கன்னா அங்கங்க பூவு காய்ந்து போன பூ இருக்கு, நடுவுல நூல் இருக்கும், அப்புறம் பூ இருக்கும் நூல் இருக்கும். காய்ந்து போன மாலை உங்களுக்கு தெரியும் இல்லை, கற்பனை பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் சாதாரண உணவு சாப்பிட்றாங்க. இந்த இட்லி திங்கிறவன், தோசை திங்கிறவன், புரோட்டா திங்கிறவன், கறி திங்கிறவன், சாதாரண திங்கிற பூரா இந்த அமிலத்தின் காரணமாக சுருங்கி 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 காய்ந்த பூ மாலை மாதிரி மாறிடும். சரிங்களா? மலக்குடல் மூலமாகவும் வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீர் அருந்தி கொண்டு இருக்க முடியுமோ அதுவரை நீர் அருந்து கொண்டு இருக்கலாம். பசி எடுக்கும் பொழுது சாதாரண அது முடிஞ்ச அளவுக்கு பசி, அந்த பசிக்கு ஒரு போலித்தனமானது. நீங்க ஒரு பத்து மணி வரைக்கும் பசி வர்ற வரைக்கும் குடிச்சிட்டே இருங்க. முடியலையா நீங்க சாதாரண உணவை சாப்பிட்டுக்கலாம். சாதாரண சைவ உணவை நீங்கள் எந்த சைவ உணவு சாப்பிட்றீங்களோ அதுவே சாப்பிட்டுக்கலாம், எந்த தப்பும் வராது. சரியா?
முடிந்த அளவு மாலையில் மட்டும் முட்டைக்கோஸ் மாங்காய் முடிந்த அளவுக்கு இடையில ஒரு தடவை சாப்பிட்டாலும் கூட மாலையில பார்த்தா முட்டைக்கோஸ் நிறைய முட்டைக்கோஸ், தூய்மையான முட்டைக்கோசு மாங்காய், இப்போ மாங்காய் சீசன், மாங்காய் வேக வச்சு ஒரு சப்பாத்தி வச்சு தொட்டு சாப்பிட்ருங்க. அல்லது உங்களுக்கு என்ன பிடிக்குமா மாங்காயை வேக, மாங்காய் பொரியல் பண்ணி மாங்காய் பொரியல் பண்ணி கூட சாப்பிடலாம். நல்ல முத்தன மாங்காய் வாங்கிட்டு வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி, சாதாரண மாங்காய் இருந்தால் போதும். விலை விலை அதாவது இரநூறுவா நூறுரூவாய்க்கு விற்கிற மாங்காய் தேவையில்லை. சாதாரண முப்பது ரூபாய்க்கு கிலோ விற்கிது, உழவர் சந்தையில் விற்கிது. அந்த மாங்காய் இருந்தால் போதுமானது. நல்லா வேக வச்சு நல்லா குழச்சி வேக வச்சு ஒரு சப்பாத்தி வச்சு தொட்டு சாப்பிடுங்க. கொஞ்சம் லேசாக உப்பு காரம் போட்டுக்குங்க. சாப்பிட்டீங்கன்னா அந்த குடல் நல்லா சுத்தமாயிரும். இதுவே தொடர்ந்தால் இதுவே தினம் செஞ்சுட்டே வாங்க. அப்போ ஒரு வேளைக்கு வந்துடுறீங்க. இப்படி செஞ்சுட்டே வந்தோம்னா உணவின் மேலே ஆசையாக போயிடும். ஏன்னா உடம்பு வயிறு, உடம்பு என்பது உயிர். அந்த உயிர் உள்ள தங்கி இருக்கணும். அதை கடவுள்னு சொல்லுவாங்க, இறைவன் சொல்லுவாங்க, காற்றுன்னு சொல்லுவாங்க, அறிவுன்னு சொல்லுவாங்க. உயிரே கடவுள், அன்பே கடவுள், எல்லாம் உயிரை தான் குறிக்குது. உயிர் போச்சுன்னா கடவுளே இல்லைன்ற வேண்டியதுதான். உயிர் இருக்கிற வரைக்கும் தான் மதம் இருக்கும், உயிர் இருக்கிறவருக்கு தான் சாதி இருக்கும், உயிர் இருக்கிறவருக்கு தான் அரசியல் இருக்கும், உயிர் இருக்கிறவருக்கு தான் எல்லாமே. உயிர் போயிடுச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. ஆக இந்த இதுவே தொடர்ந்தால் பின் நீர் உணவு மீது நீர் உணவு மீது நாட்டம், அதாவது பின் உணவு மீது நாட்டம் வராது. அவ்வப்போது பழைய கழிவுகள் நீங்கி உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோஸ் மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உண்ணலாம். இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலம் வெளியேறும். அதாவது என்னன்னா ஆரம்பத்துல அப்படி ச உணவு பழக்கம் இருக்கு, அப்புறம் அப்படியே படிப்படியா படிப்படியா உணவு பழக்கம் மறைஞ்சு போயிடும். அப்படி இருக்கிறப்ப அந்த சிறுநீர் மூலமாக மலக்குடல் மூலமாக பழைய கழிவு வெளியேறிடும். இடையில மா உப்பு சேர்க்காத மாங்காய், ஆரம்பத்தில் உப்பு சேர்த்து சாப்பிட்டு பழகலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்க்காத முட்டைக்கோசோ உப்பு சேர்க்காத மாங்காய் சாப்பிட்டு நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும். அதனால பட்டினிங்கிறது கிடையவே கிடையாது. தூய்மை தான் முக்கியம். தூய்மையே நீங்க உணவா சாப்பிட்டு பழகிடலாம். தூய்மை செய்வதே உணவா சாப்பிட்டேன்னு உங்களை நம்பிடும். அதுதான் விஷயமே. ஏன்னா உடம்பு நடமாடுகின்ற தாவரத்தை போல மாறிவிடுகிறது. பல கோடி ஆண்டாக நம்மளை வளர்த்தி வளர்த்தி வருகின்ற இயற்கையானது நம்மளை சாகடிக்காது. ஐந்தாம் அறிவு தான் சாகடிக்கும், ஆறாம் அறிவு சாகடிக்காது, ஏழாம் அறிவு சாகடிக்காது. ஏன்னா இயற்கை உணவு என்பது வேறு, இயற்கை ஆற்றல் என்பது வேறு. நம் தாவரத்திலிருந்து தோன்றி இருக்கிறனால மாறி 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 மீண்டும் தாவரமாக மாறிவிடுகிறோம். தாவரத்திலிருந்து தோன்றி இருக்கிறோம், மீண்டும் தாவரமாக மாறுகிறோம். அந்த தாவரத்தினுடைய சக்தி தான் உடம்புல. அது நடமாடாம பேச நின்று இருக்குது. நாம் நடமாடி கொண்டு பேசி கொண்டிருக்கிறோம். நமக்கு தாய் தான் தந்தை, தாய் எல்லாமே. மரம் தான் தாய் தான் அத்தனை பேருமே. ஆக பின்னர் தொடர்ச்சியாக நீர் உண்டால் உடல் எடை குறையாது, ஒரே மாதிரி இருக்கும். உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் மறைந்து விடும். இது ஏற்கனவே நாசா விஞ்ஞானிகள் கீரரத்ன மணிக் என்கிற சூரிய யோகின்னு சொல்லுவாங்க. அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர். வெங்கடேசனை வந்து civil engineer, B civil engineer. அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரை ரெண்டு மாசம் சோதனை பண்ணாங்க அமெரிக்காவில். கிட்டத்தட்ட இருபது டாக்டர்களுடைய ஆய்வு. ஏற்கனவே தமிழ் இந்தியாவை சேர்ந்த பன்னெண்டு டாக்டர்கள் ஆய்வு செஞ்சாங்க. அமெரிக்காவை சேர்ந்த எட்டு டாக்டர்கள், பல்வேறு துறை சேர்ந்தவங்க, கார்டியாலஜி, இதய நோய் மருத்துவர்கள், அப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேன் மருத்துவர்கள், அப்புறம் நரம்பியல் மருத்துவர்கள், மனநோய் மருத்துவர்கள், ஆயுர்வேத ஆயுர்வேத மருத்துவர்கள், அங்குபஞ்சர் மருத்துவர்கள், யோகா ஆராய்ச்சி பண்றவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஹீரரத்னம் அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த புத்தகத்தினுடைய குறிப்பு நூத்தி எண்பத்தொன்னாம் பக்கம் இருக்குது. ஆகையினால சிந்திங்க, செயல்படுங்க. அப்புறம் இப்படி போக போக பார்த்தீங்கன்னா உப்பு சேர்க்கப்படாத கண்கள் தெளிவாகும். குளிக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட வராது. உள்ளே கழிவுகள் இல்லை என்றால் கழிவுகள் வருவது குறைந்துவிடும். ஒரு வேளை நீங்கள் உணவு உண்ட நேர்ந்தால் தாராளமாக உணவு உண்ணலாம், சாப்பிடுங்கள். ஆனால் மீண்டும் முட்டைக்கோஸ் மாங்காய் சாப்பிட்டு உடலை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எத்தனை வேளை உங்களால் நீர் மட்டும் அருந்து இருக்க முடியுமோ அத்து வரைக்கும் நீங்கள் நன்மை கிடைக்கும், நன்மை கிட்டும். முடியவில்லை என்கிறார் அனுபவம் வாய்ந்த நீருணவு முறை ஆசி நீருணவு முறை ஆராய்ச்சியாளர், நீருணவு முறை கண்டுபிடித்த என்ஜினியர் வெங்கடேசன். இன்றைய காலம் கம்ப்யூட்டர் காலம். முன்பு கல்வி கற்றவர் கல்லாதவர் என்ற நிலை இருந்தது. இன்று கம்ப்யூட்டர் தெரிந்தவர் தெரியாதவர் என்ற நிலை. இனி விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவர்கள் தகுதியற்றவர்கள் என்ற நிலை வரக்கூடும். எனவே நீர் உணவையும் காற்று உணவையும் பயில்வது அவசியம் என்று விவரித்த இந்த என்ஜினியர் தற்போது கோவை அருகில் உள்ள நரசிபுரத்தில் தனது ஆய்வை மேற்கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்றார். இதுதான் அந்த அந்த ஒரு ஆசிரியருக்கு ஒரு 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 வார இதழுக்கு மாத இதழுக்கு பேட்டி கொடுக்கறப்ப கொடுத்துருக்காரு. இதுதாங்க விஷயமே. ஆ என்ன சொல்லுங்க ஐயா. ஆக நீங்கள் சாதாரண உணவை பற்றி இன்னைக்கு கவலைப்பட தேவையில்லை. நீங்க சாதாரண உணவு விரும்பினா நீங்க சாப்பிடலாம். வாங்க ஐயா, இதை கேள்வி இருந்தா கேளுங்க. அதாவது நாம நினைச்சிட்டு இருக்கிற கற்பனையெல்லாம் உடஞ்சிருச்சே இல்லையா? உணவு சாப்பிடணும், உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கற்பனையெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
கற்பனை இந்த தேங்காய் சாப்பிடணும், பழம் சாப்பிடணும், இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
இதெல்லாம் யாரோ நம்ம தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. தப்பு தப்பா
சொல்லிப்புட்டாங்க எல்லாம்.
அதுதான் விஷயம் இங்க, வேற ஒன்றும் இல்லை. மணி பன்னெண்டு இருபதாச்சு, நான் வேணும் முடிச்சுக்கலாம்.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? உங்களை அனு இன்னைக்கு எதாவது பண்ணீங்கன்னா சும்மா ஒரு ஒரு நிமிஷம் சொல்லுங்க. ஏதாவது இன்னைக்கு எதாவது பண்ணீங்க? காலையில எதாவது பண்ணீங்களா? நான் இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சக்கரை தண்ணி சாப்பிட்ருக்கேன்.
நீரு நீரு தான் குடிச்சிக்கிட்டு வரேன். இன்னும் ஒண்ணும் குடிக்கல. நீரு தான் குடிச்சிக்கிட்டு வரேன்.
ப- பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட்டுக்குங்க.
அப்புறம்
பதினொரு மணி சாப்பிட்டுச்சுன்னா ஏதாவது ஒன்று கீரையோ காயோ கனியோ அஹ் ஏதாவது ஒன்று பேரிச்சம்பழமோ நாலஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு முடிச்சுக்குங்க.
அப்புறம் ஒரு ஒரு
பனக்கருங்கு இருந்தால் சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் இருந்தால் ஒரு நாலஞ்சு சாப்பிட்டுக்குங்க. வேலை முடிஞ்சு போச்சு.
ஒரு வெள்ளரி பழம் வச்சிருக்கேன்.
ஆ வெள்ளரி பழம் சும்மா ஒரு நூறு கிராம் சாப்பிட்டா போதும். அந்த தொல்லியோட சாப்பிட்ருங்க.
ஆ அது ஏதாவது இந்த இதில தொட்டு வெல்லத்தில தொட்டு சாப்பிட்டுருவோம்.
ஆ, முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சாப்பிடுங்க. அது உப்பு முடிஞ்ச அளவுக்கு உப்பு கிப்பு காரம் இல்லாமல் அப்படியே சாப்பிடுங்க. போதும் போதும். அதே லேசான சுவையா இருக்கும்.
போதும்.
ஒரு இவ்வளவு சாப்பிட்டா போதும்.
ஆ.
ஒரு நூறு கிராம் சாப்பிட்டா போதும். அதுவே நாலு நாள் சாப்பிடலாமே.
போதும். ஆ.
ஆ. குடலு இயக்கத்துக்கு தானே.
ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுக்கலாம். பழுத்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள், அப்புறம் அதுக்கு நாத்தமாயிராது, நாத்தம் எழும்பிரும்.
ஆமா. ஆஹா. ஆமாமா.
ஆனா அருமையான சுத்தமாகுங்கய்யா, அற்புதமா சுத்தமாகும். இந்த இந்த விதையோட சாப்பிட்டுருங்க. அந்த விதை இருக்க ஒரு விதையில எடுத்துறாதீங்க, விதையோட அப்படியே சாப்பிட்டுருங்க.
ஆ ஜீரணம் ஆயிடும்.
அது ஜீரணமாகட்டி என்ன அடிச்சுட்டு வந்துடும். ஜீரணம் ஆகும்னு அவசியம் இல்லை, இழுத்துட்டு வந்துடும் அப்படியே.
அ. ஓஹோ!
நான் சாப்பிட்டு இப்ப வெள்ளரி பழம் வாங்கி ஒரு பத்து ரூபாய்க்கு வெள்ளரி பழம் ஒரு ப- அ- மூணு காய் வாங்கிட்டு வந்தேன், முத்திரை காய்.
ஓ!
நான் எப்பவுமே எப்ப போனாலும் உழவர் சந்தையில போனா போனோடனே முத்திரை காயின்றுவேன்.
ம்.
அவன் நல்ல முத்திரை தூக்கி போட்டுருவான். வாங்கி வீட்டுல வச்சு ரெண்டு நாள்ல பழுத்துரும், அப்படியே சாப்பிட்டுருவேன். செலவே இல்லை. பத்து ரூபாய்க்கு அ, பத்து ரூபாய்க்கு நாலு காய் வாங்கிட்டு வர்றேன் முத்திரை காய். இல்லைன்னா குப்பையில வீசிட்டு போயிடுறான் குப்பையில.
ஆ. <chuckles> அதாங்க.
நான் அதை வாங்கிட்டு வந்துருவேன். பத்து ரூபா கொடுத்தப்ப நாலு கொடுப்பாங்க. அதாவது விவசாயிகளுக்கு பாவம் ஐயா, பாவம்.
ம்.
நல்ல பிஞ்சு ஒரு பஞ்சு இருபது ரூபா, முத்தனை பிஞ்சு நாலு பிஞ்சு.
ம்.
அவ- ஐ- யாரும் வாங்கலன்னா அவ என்ன பண்ணுவாங்க? பழுத்து உண்மையாலும் பழுத்துட்டா அது எவ்வளவு சுவையா இருக்குன்னு யாருக்குமே தெரியறது இல்ல.
தெரியல.
ஒரு முட்டாளுங்க, நான் முட்டாளு, சாதாரண முட்டாளுங்க இல்லைங்க ஐயா. ம்.
ம்.
என்ன பண்றதுங்க? அந்த விவசாயி அவனுக்கும் தெரியறது இல்ல. அவன் பிஞ்சா எத்தனை பிஞ்சு தான், எல்லாமே பிஞ்சா இருந்தா எப்படித்தான் இந்த பிஞ்சே வாங்கி திங்கிறோம்னா எப்படித்தான் அவனுக்கு கட்டுப்படியாக ஒண்ணும் தெரியல.
ம். ம். அதான் அதாங்க.
ஆ?
கொஞ்சம் கொஞ்சம் முத்துனாலும் வேணான்னுடுவாங்க.
ம். ஆமா, முத்து நாள் விளையாடுறாங்க. சிறுசா இருந்தாலும் ஆகாது, நல்ல ஜில்லுன்னு நல்ல கால் கிலோ இருக்கணுங்கிறான். ஏய், எங்க போறது? ஆ? கொடுமை கொடுமை. அது அப்படித்தான் இருக்குது எல்லாம். அதே இது அதை திருப்தி பண்ணவே முடியாதுங்க. மனிதன் வந்துங்க வேண்டும்னு கணக்கு போட்டா எல்லையே கிடையாதுங்க ஐயா.
ம்.
வேணான்னு, அதாவது வள்ளுவர் சொல்லுவாரு, வேண்டுன்னு கணக்கு போட்டீங்கன்னா ஆயிரம் பக்கம் எழுதலாம். வேணான்னு கணக்கு போட்டீங்கன்னா ஒரே வேண்டாம், முடிஞ்சு போச்சு. அது வேணும் இது.
ஒரே ஒரே வார்த்த.
ஆமா, அதுக்கு இணையான இன்பம் உலகத்துல. ஏன்னா நம்ம வந்து ஆரோக்கியம் முக்கியம் ஐயா. நம்ம அஹ், வைரம் இல்லையா? ஆரோக்கியம்ங்கிற சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய வைரம். அப்புறம் அதை பாருங்க. அப்புறம் மறுபடி நம்ம இதை பத்தி பேசுவோம். எப்படி வெயில் எப்படி இருக்கீங்க?
சரி.
இப்ப எங்க வீட்டுல இருக்கிறீங்களா, தோட்டத்துல இருக்கிறீங்களா?
மழ மழ பெஞ்சிருக்கு. நேத்து மழ சேலத்தில. அதனால கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கு.
ஓ ஓ. உங்க வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் எவ்வளவு தூரம்?
அது ஐம்பது கிலோமீட்டர் இருக்குதுயா.
ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வாடங்க அப்பா. அது என்ன எந்த ஊர்ல இருக்குது? என்ன கிட்டத்தட்ட ஒரு அடுத்த மாவட்டத்துக்கே போறீங்க.
இது
ஆ?
ஆமாமா. இது அது கள்ளக்குறிச்சி பார்டரு. இந்த அந்த இது கோமுகி டேம்னு ஒண்ணு இருக்குதுயா? அது கள்ளக்குறிச்சி.
சரி. ஆ.
அதுன்னு அந்த ரோட்ல போறது அது. க கருமந்துறை ரோடு.
அப்ப தண்ணி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி சத்து இருக்குதா பூமியில?
ஆ அங்கெல்லாம் டேம் இருக்குது.
ஆ. அதனால அந்த தண்ணி சத்து குறையறது இல்ல.
ஒரு சின் ஆமா. தண்ணி இருக்குது. கிணறுலாம் தண்ணி இருக்குது.
ம்.
ஓப்பன் வெல்ல இருக்கு.
ம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
போர்வெல்லுன்னா அது வேற, ஓப்பன் வெல்லுன்னா அ அது எ எப்போ வேணாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். போர்வெல்லு தான் கொஞ்சோண்டு தண்ணி வரும். ஓப்பன் வெல்லாம் செவன் ஹெச்பி எல்லாம் வச்சு ஓட்டுறாங்க மோட்டார்.
அ அப்ப ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வர்றீங்களா? ம்.
ஆமாய்யா, அங்கே தோட்டம் அங்கே இருக்குது. அப்புறம் நான் டவுனில் இருக்கேன். அங்கே போ போய் இருந்தால் நல்லது தான்.
டவுன்ல எங்க? நகரத்து ஆ அது நல்லதுதான்.
நகரம்னா சேலம் தான், சேலம் தான்.
புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எவ்வளவு தூரம்?
புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நான் இருக்கிறது ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான், அஸ்தம்பட்டின்னு.
ஓ, அஸ்தம்பட்டி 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 பனமரத்துப்பட்டி அஸ்தம்பட்டி கோ ம் ம், ம்.
அஸ்தம் ஏற்காடு ரோடு. ஏற்காடு ரோடு.
ஓ, ஏற்காடு ரோட்ல. ஆ. நாமக்கல் போற வழி நாமக்கல். ம்.
நிறைய நாமக்கல் வந்து அந்த பக்கம், இது திருச்சி ரோடு.
ஆ. ஓ, ஏற்காடு ஏற்காடு.
ஏற்காடு ஏற்காடு வந்து மலை, ஹில்லு.
ஆ ஆ ஆ ஆ புரியுது. ஏற்காடு போற ரோடு. ம்.
ஆமாம், இந்த இந்த கல்ராய மலை தான் அங்கே நம்ம ஊருக்கு வருது. ஐம்பது கிலோமீட்டர் வரலும் அங்கே கள்ளக்குறிச்சி அந்த டேம் வரலும் வருது.
சரிங்க. சரிங்க ஐயா. மறுபடியும் நம்ம அப்புறம் ரெண்டு மணிக்கு பேசுவோம்.
ம்.
சரிங்களா? நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ சரிங்க. ஆ நன்றியா, நன்றி.